ஆஹா, இந்த சிங்கப்பூர் தைலம் இருக்கே, அவ்வளோ அருமையா இருக்கு. சளி, மூக்கடைப்பு, தலைவலிலாம் எதுவுமே இல்லாம நிறைய பேர் இதை சும்மாவே மூக்கில் இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுவே ஒரு ஹேபிட் ஃபார்மேஷன் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு அடிக்ஷன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில பேருக்கு இதை மூக்குல நைட்டு இழுத்தாதான் தூக்கமே வருது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. தேவையே இல்லாம இந்த மாதிரி தைலத்தை நம்ம அபியூஸ் பண்ணக்கூடாது. இந்த கண்டிஷன் பேரு ரைனைட்டிஸ் மெடிக்கமென்டோசா அப்படின்னு சொல்லுவோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, மூக்குல இருக்கக்கூடிய மியூகோசா எரோட் ஆகி மியூகோசல் எடிமா ஏற்பட்டுரும். இது ரிப்பீட்டடா தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கிறவங்களுக்கு டீசென்சிட்டைசேஷன் ஆயிடும். அதனால ஸ்மெல்லே ஒரு சில பேருக்கு கம்மியாக தான் ஃபீல் ஆகும். இதோட முக்கியமான சைடு எஃபெக்ட் என்னன்னு பார்த்தோம்னா ரீபவுண்ட் வேசோடைலட்டேஷன். அதாவது இதை யூஸ் பண்ணும்போது மூக்கடைப்பு குறையிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரீபவுண்டா திரும்ப வேசோடைலட்டேஷன் ஆனதுக்கப்புறம் மூக்கடைப்பு வந்துடும். மறுபடியும் இதை யூஸ் பண்ற மாதிரி ஆயிடும். இதை யூஸ் பண்றாங்க, மூக்கடைப்பு ரிலீஃப் ஆகுது, திரும்ப வருது, யூஸ் பண்றாங்க. இது அப்படியே கண்டினியூ ஆயிட்டே போயிட்டே இருக்கும். எப்படி முன்னாடிலாம் மூக்கு பொடிக்கு அடிமையாயிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி வெளிநாட்டு தைலங்களுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இதே மாதிரி தொடர்ந்து தைலம் யூஸ் பண்ற பழக்கம் இருந்துச்சுன்னா எந்த தைலம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி உங்க ஃப்ரெண்டு வேற யாராவது தைலத்துக்கு அடிக்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. அடுத்து என்ன சொல்ல போறேன்னு நினைக்கிறீங்க? நானும் இதை யூஸ் பண்ணுவேன் தானே? கிடையாது, எனக்கு இந்த பழக்கம் கிடையாது. தூக்கம் மட்டும்தான் டயத்துக்கு வராது, மற்றபடி
நல்ல மனுஷன்டா.
யாருண்ணா?
நான் தான்டா.
Okay, take care, bye.